ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 10ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி. இது 6வது பாசுரம். அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் ஆழியங்கண்ணா உன் கோலப்பாதம் பிடித்தது நடுவுனக்கு அறிவயரும் பலர் அது நிற்கயம் பெண்மை ஆற்றோம் வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா மனமும் நில்லா எமக்கது தன்னாலே வெடிப்பு நின் பசுநிறை மெய்க்கப் போக்கு வேம் எமது உயிர் அழல் மெழுகிலுக்கே. அடிச்சியோம் தலைமிசை நீயணியாய் ஆழியங்கோல ஆழியங்கண்ணா உன் கோலப்பாதம் பிடித்தது நடுவு உனக்கு அறிவயரும் பலர் அது நிற்கயம் பெண்மையாற்றோம் வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா மனமும் நில்லா எமக்கது தன்னாலே வெடிப்பு நின் பசிநிறை மேய்க்கப் போக்கு வேம் எமது உயர் அழல் மெழுகிலுக்கே. அடிச்சியோம் தலை மிசை நீ அணியாய் உன் கோலப்பாதம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நான் உன்னுடைய திருவடிகளை என் தலை மேலே வை. போன பாசத்தில் உன்னோட தாமரை போன்ற கைகளை வைன்னு சொன்னான். ஆனால் இந்த பாசுரத்தை இப்படி ஆரம்பிக்கிறான்னு சொல்கிறான். ஆழியங்கண்ணா அடிச்சியோம் தலைமிசை உன் கோலப்பாதம் நீ அணியாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பிடித்தது நடுவு உனக்கு அறிவயரும் பலர் அது நிற்கயம் பெம்மையாற்றோம். நீ ஆநிரை மேய்க்க போகிற போது இந்த பிடித்தது நடுவேன்னா என்ன, உன்னுடைய கோலப்பாதம் என் தலையில் வச்சு அந்த பாலத்தை பிடித்து விடுவதற்கு வழியில் நடுவு உனக்கு அறிவையரும் பலர், பெண்கள் பல பேர் இருக்கிறார்கள். அது நிற்க அது போகட்டும், எம் பெண்மையாற்றோம். எனக்கு அவன் மேலே பொறாமை, அவள் பிடிச்சி விட்றாங்கிறாள், அவன் மேலே எங்களுக்கு பொறாமை. என் பெண்மையாற்றோம் அர்த்தமானது உங்களுக்கு. முதல்ல உன்னுடைய திருவடியே என்னோட தலையில் வைன்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது நீ ஆய்நிறை மேய்க்க போகிற போது வழியில் உன்னுடைய திருவடிகளை பிடிப்பதற்காகவும் சில பெண்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டோம். அதனால் எங்களுக்கு எங்களுடைய பெண்மை எங்களுக்கு அவன் மேலே பொறாமை தாங்காது. எங்களுடைய பெண்மை உண்மையில் இருக்கிற காதல்னால் நாங்கள் அதை தாங்க முடியவில்லைன்னே புரிஞ்சுக்கலாம். இப்போ வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா, அழகான எங்களுடைய கண்கள்லேருந்து எப்பயும் ஜலம் வந்துட்டுருக்கு இந்த விஷயத்தினால. மனமும் நில்லா எமக்கது தன்னாலே, மேற்கண்ட அந்த காரியத்தினால, எது வழியில் உன் காலை திருவடிகளை பிடித்து விடுவதற்கு பெண்கள் இருக்கிறார்கள் என்கிற நினப்பிலேயே மனமும் நில்லா. அதே மாதிரி வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா.
எம் பெம்மையாற்றோம் அப்படின்னு புரியுதா? இப்போ என்னாச்சு? இதுவரையிலும் புரிஞ்சுட்டு உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. பெருமான் ஆனிரை மேய்க்க போகிறபோது அவனுடைய திருவடிகளை வருடுவதற்காக பெண்கள் இருக்கிறார் என்ற நினப்பில் இவாளுக்கு பொறாமல் அதனால் இதனாலாம் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா மனமும் நில்லா எமக்கது தன்னாலே. இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் என்ன? வெடிப்பு நின் பசுநிறை மேய்க்க போக்கு. நீ ஆனிரைகளை மேய்க்கப் போகிறேன் என்கிற அந்த செயல் இருக்கே, அது வெடிப்பு. நான் சொல்லலாம் வேஸ்ட்டு, இந்த விடத்தக்கது. வெடிப்புன்னா வேஸ்ட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு சட்டுன்னு புரிஞ்சிடும். அந்த காரியம் செய்ய வேண்டாம் கிருஷ்ணா. ஏன்னா வேறு ஒன்றும் இல்லை, அவளுக்கு பொறாமல் அந்த பெண்கள் மேலே. அதனால் இவன் ஆனிரை மேய்க்க போகாமல் இருந்தால் அவள் எங்கே பிடிச்சி விட முடியும்? அதனால் இப்படி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வெடிப்பு நின் பசுநிறை மேய்க்க போக்கு, நின் பசுநிறை மேய்க்க போக்கு என்கிற அந்த செயல் இருக்கே, அது வெடிப்பு, விடத்தக்கது, தேவையில்லாதது, வேஸ்ட்டு. வேம் எமது உயிர் அழல் மெழுகலுக்கே. நீ போனேன்னா நாங்கள் இந்த தனிமையில் என்னாகும்? எமது உயிர் வேந்து போகும். அழல் மெழுகலுக்கே, நெருப்பில் எப்படி மெழுகு இப்படி உருகுமோ அப்படி எங்களுடைய உயிர் வெந்து போகும்னு சொல்கிறார். அழல் மெழுகலுக்கே அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அழல் மெழுகலுக்கே வேம் எனது உயிர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அழல்னா நெருப்பு, மெழுகுலுக்கே மெழுகு எப்படி உருகி போகுமோ அது மாதிரியாக எமது உயிர் வெந்து போகின்றதுன்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாமா? அடியோம் தலை மிசை நீயணியாய் ஆழியங்கண்ணா உன் கோலப்பாதம் பிடித்தது நடுவே பிடித்தது நடு உனக்கு அறிவயரும் பலர் அது நிற்கயம் பெம்மையாற்றோம். வடித்தடங்கண்ணினை நீரும் நில்லா மனமும் நில்லா எமக்கது தன்னாலே வெடிப்பு நின் பசிநிறை மெய்க்கப் போக்கு வேம் எமது உயிர் அழல் மெழுகலுக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.